உணவை வீணடிக்காதீர். Hi viewers and subscribers, சூப்பரான டேஸ்ட்டு, ரொம்ப எளிமையாக. சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கடைகளில் ஜெல்லி மாதிரி ஒன்று மிட்டாய் வாங்கி கொடுப்பீங்க. அந்த மாதிரி இல்லாமல் வீட்டிலேயே ரொம்ப டெலிஷியஸாக, ரொம்ப ஹெல்த்தியாக, பாதுகாப்பாக நம்ம ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பன்னக்கோட்டா செய்கிறோம். அதுக்கு முன்னாடி அது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பன்னக்கோட்டா பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டில் பண்ணுவாங்க. ஃப்ரூட் வச்சு அதுக்கு மேலே எல்லாம் செய்வாங்க. நம்ம வந்து வெஜிடபிளில் பண்ணுறோம். அதே டைமில் இப்போ அந்த பன்னக்கோட்டா செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு நபர் சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணுறோம். ஒரு நபர் ரெண்டு நபர். அதுக்காக வந்து ஒரு நூறு எம்எல் பால் எடுத்துங்க. அந்த நூறு எம்எல் பாலை ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்துங்க. அதில் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். அந்த நூறு எம்எல் பால் நல்லா பசும்பாலாக எடுத்துங்க. இந்த மாதிரி எடுத்த பிறகு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது கிராம் அளவுக்கு ஜீனி வெள்ளை சர்க்கரை எடுத்துங்க. இந்த பண்ணக்கோட்டாவுக்கு எல்லோரும் பழம் பயன்படுத்துவாங்க. நம்ம அதுக்கு பதில் காய்கறி வெஜிடபிள் பயன்படுத்துகிறோம். அதுக்கு கேரட்டும் பீட்ரூட்டும் எடுத்திருக்கோம். ஒரு கேரட்டும் ஒரு பீட்ரூட்டும் போதுமானது. இந்த கேரட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தோல் சீவிட்டு நல்லா இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த சீவக்கூடிய இந்த ஸ்லைசரில் வச்சு சின்ன சின்னதாக நைஸாக தூள் தூளாக சீவணும். இந்த மாதிரி சீவினா தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதை வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையாக ஈஸியாக வரும். அதுக்கு தேவை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கேரட் எடுத்து சீவிக்குங்க. ஆனால் இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரென்ஸாக ரொம்ப பார்த்திங்கன்னா நல்லா ஹைலைட்டாக டெலிஷியஸாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அந்த பீட்ரூட்டை இந்த கேரட்டை இந்த மாதிரி சீவிக்குங்க. அதே போல் பீட்ரூட்டையும் நீங்கள் வந்து தோல் சீவி வச்சுக்கோங்க. தோல் சீவிட்டு இந்த மாதிரி அந்த சீவக்கூடிய அந்த பீட்ரூட் கட்டையில் வச்சு இந்த மாதிரி சீவுங்க. சின்ன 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 சின்னதாக பொடிசாக வந்து உழுகும். இந்த மாதிரி உங்களுக்கு சீவி அதை எடுத்து வச்சுக்கணும். அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா உணவுக்கு கலர் போடும்போது நீங்கள் வந்து அதிகபட்சமாக இந்த மாதிரி காய்கறிகளில் இருக்கக்கூடிய கலரை பயன்படுத்துங்க. இப்போ இந்த மாதிரி பீட்ரூட்டையும் கேரட்டையும் சீவி எடுத்து வச்சுங்க. இதை நான் கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேன், வேஸ்டேஜ் இல்லாமல் கரெக்டான அளவு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் அந்த பீட்ரூட்டை மட்டும் கொஞ்சம் சேர்த்துருங்க. நம்ம துருவின அந்த துருவின பீட்ரூட்டை நம்ம நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அதில் லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணியை சேர்த்து அதை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்குங்க. பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும், ஜூஸியாக அரைச்சிக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வரும்.
இப்போ அடுப்பை பற்ற வச்சுருங்க. அடுப்பை பற்ற வச்சு இந்த பாலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம காய்ச்சணும், நல்லா காய்ச்சணும். அதுக்காக ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இந்த அகலமான பாத்திரத்தில் இந்த பாலை சேர்த்துங்க. பாலை சேர்த்து நல்லா பாலை காய்ச்சணும். பாலை ரொம்ப சுண்ட விட்டுறக்கூடாது, அதே டைமில் ரொம்ப வத்த விட்டுறவும் கூடாது. அந்த அளவுக்கு பால் பார்த்திங்கன்னா நல்லா பாலை கொதிக்க விடணும். பால் நல்லா காய்ச்சணும். இந்த மாதிரி நல்லா பால் சூடு வந்த பிறகு, நல்லா சூடு வந்தோன்னா இந்த பாலை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே வாங்க. கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் தான் பால் எடுத்திருக்கோம். நீங்கள் நிறையா எடுத்திருந்தாலும் மிக்ஸ் பண்ணி விடணும். அது பொங்கி வரும், அது மாதிரியே பொங்கி பொங்கி வரும். நல்லா பார்த்திங்கன்னா பால் சூடு வந்த பிறகு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே வாங்க. பால் நல்லா கொதி வரணும், நல்லா காய்ச்சணும். அதே டைமில் ரொம்ப சுண்டவோ வத்த விட்டுறக்கூடாது. அந்த அளவுக்கு இந்த பாலை வந்து மைல்டாக காய்ச்சிக்கிட்டே வாங்க. நல்லா சூடு வந்து கொதிக்கணும். கொதித்து இந்த பால் நல்லா காய்ச்சி வரணும். இப்போ நல்லா நமக்கு இந்த பால் நல்லா சுண்டை காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா அதே டைமில் வத்திரக்கூடாது, சுண்டிடக்கூடாது. நம்ம பால் ஊற்றினா அந்த நூறு எம்எல் பால் அப்படியே கரெக்டாக அதே மெயின்டெனன்ஸில் இருக்கணும். அது இப்போ பார்த்தீங்கன்னா அது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த முப்பது கிராம் ஜீனியை போட்டுங்க. அந்த வெள்ளை சர்க்கரையை போட்டு நல்லா பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு அந்த பாலில் அது கரைஞ்சி நல்லா தண்ணியாக லிக்விடாக பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி வந்துடணும். அந்த மாதிரி இது நல்லா கரைஞ்சி வந்துடணும். நல்லா அதிலேயே கொதிக்கணும். இந்த சர்க்கரையோடும் சேர்ந்து கொதிக்கணும். பாலுக்கு நல்லா கொதித்து வரணும். அப்போ தான் உங்களுக்கு அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டு நல்லா பார்த்திங்கன்னா அற்புதமாக இருக்கும். இதில் வந்து லைட்டாக நீங்கள் ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த பால் கொதித்து நல்லா கொதி வந்துருச்சு. சர்க்கரை சேர்த்துருக்கோம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அகர் அகர் சேர்த்துக்கிறோம். இது வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உள்ளது. சின்ன ஸ்பூனாக இருக்கும். அதால் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் ஒரு கால் ஸ்பூன், அதாவது நமக்கு ஒரு கால் டீஸ்பூன் வரும். அது கால் டீஸ்பூன் வரும். இதில் வந்து அகர் அகர் சேர்த்துங்க. சேர்த்து இதை நல்லா பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே வாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே வரணும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த தீஞ்சி போயிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே வரணும். இந்த மாதிரி அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே வாங்க. இந்த பால் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த அகர் அகர்லாம் நல்லா கரைஞ்சி அந்த திக்காக வரும். அப்படியே திக்காக வரும். அப்போ தான் உங்களுக்கு நமக்கு அந்த பன்னக்கோட்டா நல்லா ஷேப்பில் நல்லா பார்த்தீங்கன்னா அப்படியே ஜெல்லு மாதிரி வரும். இப்போ நல்லா கொதித்து அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு இந்த திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இதை நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம அதை வந்து பார்த்திங்கன்னா ரூம் டெம்பரேச்சர்லேயே வைக்கணும். இதிலேயே வச்சிங்கன்னா, பாத்திரத்துலேயே வச்சிங்கன்னா அப்படியே அதில் இருக்கிற மாதிரியே உறைஞ்சி போயிடும். இப்போ நமக்கு அற்புதமாக அந்த நெ அந்த பால் அந்த திக்காக வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் அந்த இளம் சூட்டில் ஒரு ட்ராப்ஸ் பார்த்திங்கன்னா வெண்ணிலா எசன்ஸ் விடுங்க. ரொம்ப விட்டுடாதீங்க, ஒரே ஒரு ட்ராப்ஸ் அது போதுமானது. இப்போ அந்த ஒரு ட்ராப்ஸ் வெண்ணிலா எசன்ஸையும் நல்லா இந்த பாலோடு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இதமான அந்த சூட்லேயே நம்ம ஒரு சின்னமாக ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுருக்கோம். அதாவது ஒரு அச்சு மாதிரியை கொண்டு வரதுக்கு நம்ம ஒரு மோல்டாக ஒரு சின்ன கிண்ணம் எடுத்து வச்சுருக்கோம். அதில் இந்த பாலை நம்ம அப்படியே சேர்த்துக்கணும். சேர்த்து அப்படியே வச்சிட்டிங்கன்னா ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சிடணும். ஒரு இதை பாலை அப்படியே சேர்த்து ரொம்ப ஆற குளிர விட்டிங்கன்னா அப்படியே டைட் ஆயிரும், கட்டி ஆகிடும். இந்த மாதிரி ஒரு இதம் சூட்லேயே அதில் வந்து ஒரு உங்களுக்கு எந்த அளவில் அச்சு தேவைப்படுதோ அந்த மாதிரி வச்சு அதில் ஊற்றி மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம ஒரு அடுப்பை பற்ற வச்சு ஒரு சின்ன கடாயை வச்சிடுறோம். சின்ன கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடாய் சூடு வந்தோடனே ரொம்ப சூடு வந்துடக்கூடாது. அந்த கடாய் லேசாக சூடு வரணும், ஸ்லிம்லேயே இருக்கணும். இப்போ நம்ம அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரீம் மாதிரி நம்ம வந்து இந்த கேரட்டை ரெடி பண்ணணும். அதுக்கு நம்ம வந்து என்னென்னா இந்த கேரட்டை அப்படியே போட்டுடணும், ஃப்ரெஷ்ஷாக போட்டுடணும். இதில் ஆயிலோ நெய்யோ சேர்க்கக்கூடாது. போட்டு இது மேலே ஒரு டீஸ்பூன் நீங்கள் சர்க்கரை சேர்த்துங்க. சர்க்கரை சேர்த்து இந்த கேரட்டில் இருக்க ஈரப்பதத்துலேயும் இந்த சர்க்கரை கரைஞ்சி அந்த கேரட்டும் வெந்துடும். இந்த சர்க்கரையும் பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு மாதிரி இருக்கும். ரொம்ப நீங்கள் அதை வந்து சூடாக்கி தீச்சிட்டிங்கன்னா அது அப்படியே கல் மாதிரி போயிடும். நம்ம அந்த பேஸ்ட்டு மாதிரி அதில் வைக்க முடியாது. கார்னிஷ் பண்ணால் ரொம்ப சிரமமாயிடும். அதனால இதை அப்படியே லேசாக அதோடைய கலர் கூட மாறிடக்கூடாது, கேரட்டோட கலர் கூட மாறிடாமல் செய்யணும். இப்போ அந்த சர்க்கரையை இழுத்துக்கிட்டு அந்த கேரட்டில் இருக்க தண்ணிலேயே இந்த கேரட்டு சர்க்கரையோடு உருகி பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ நமக்கு நல்லா வெந்துருச்சு. இதில் வேறு எதுவும் சேர்க்கக்கூடாது. இதை இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறோம். தனியாக இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுங்க. இது பார்த்திங்கன்னா அப்படியே நமக்கு பேஸ்ட்டு மாதிரி இருக்கும், அப்படியே இருக்கும். நமக்கு கார்னிஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப பார்த்திங்கன்னா அந்த பன்னக்கோட்டா மேலே கார்னிஷ் பண்ண ரொம்ப அழகாக வரும். அது அது கெட்டியாகவும் ஆகாது, அப்படியே ஜெல் டைப்பில் அதுவும் இருக்கும். இந்த கேரட்டை காய்ச்சின பிறகு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்ச பிறகு நம்ம அதே கடாயில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த க பீட்ரூட் பீட்ரூட் ஜூஸை நம்ம வந்து சிரப்பு மாதிரி பண்ணிக்கணும்.
அதே அடுப்பில் வை.
சிரப்பு மாதிரி பீட்ரூட் சிரப்பு ரெடி பண்ணுறோம். அப்போ நம்ம இந்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குன்னு. இது இந்த பீட்ரூட் ஒன்றே போதுமானது. இதை நம்ம அரைச்சிருக்கிறதுனால இது நல்லா பேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் நீங்கள் சர்க்கரை சேர்த்துங்க. சர்க்கரை சேர்த்து இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இதை கொஞ்சம் நம்ம இந்த சிரப்பை ரெடி பண்ணணும், கொஞ்சம் வேக விடணும். அப்போ சர்க்கரை சேர்த்துருக்கோம் அப்படிங்கும்போது அது கொஞ்சம் கெட்டித்தன்மை ஆகி போயிடும். அப்படி கெட்டித்தன்மை ஆனிச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட்டி ஆயிரும், அப்படியே நமக்கு சிரப்பு மாதிரி வராது. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்து இதை நல்லா சர்க்கரையோடு இந்த பீட்ரூட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விடணும். தண்ணியாக வந்துடும். இப்போ ஏற்கனவே அதில் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அந்த பீட்ரூட் வேகும்போது கொஞ்சம் நமக்கு அந்த சிரப்பு கொஞ்சம் டைட்டாக வரவும் அந்த நேரத்தில் மட்டும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டுக்கிட்டால் போதும். இந்த மாதிரி நம்ம அந்த சிரப்பை ரெடி பண்ணிடுறோம். இந்த பீட்ரூட் சிரப்பை இவங்க இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ்லேயே பண்ணுவாங்க. ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லேயே இதை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு கார்னிஷ் ரெடி பண்ணுவாங்க. நம்ம இதை காய்கறியிலேயே ரெடி பண்ணுறோம். இப்போ கொஞ்சம் திக்கான பிறகு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துங்க. தண்ணி சேர்த்து இந்த பீட்ரூட் சிரப்பு இப்போ சூப்பராக ஹைலைட்டாக நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும். நீங்கள் அதிகபட்சம் உணவுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீட்ரூட்டு, கேரட்டு இந்த காய்கறிகளில் இருக்கக்கூடிய கலரையே நீங்கள் பயன்படுத்துங்க. அப்போ அது ரொம்ப நமக்கு ஹெல்த்தாக இருக்கும் ஹெல்த்தாக இருக்கும் பக்க விளைவுகள் எதுவும் வராது. கெமிக்கல்லாம் சேர்க்காம இந்த மாதிரி செஞ்சுங்க. இப்போ நமக்கு பீட்ரூட் சிரப்பு ரெடி ஆகிடுச்சு. பீட்ரூட் சிரப்பு செஞ்ச பிறகு அது அப்படியே அது கொஞ்சம் சூடாக இருக்கும். கொஞ்சம் சூடாக ஆறணுன்னு நம்ம ஜவ்வரிசி ஊற வச்சு வச்சுருக்கோம். சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம். அந்த ஜவ்வரிசியை ஒரு டீஸ்பூன் ஜவ்வரிசியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இந்த ஜவ்வரிசி நம்ம அது மேலே நம்ம கார்னிஷ் பண்ணும்போது முத்து முத்தாக இருக்கும். அது இந்த சிரப்போடு சேர்ந்து பார்த்திங்கன்னா நல்லா இனிப்போடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடவும் பார்க்கவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும், நல்லா கலரிங்காக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா முத்து முத்தாக இருக்கும். அது மேலே அந்த சிரப்பு மேலே அது மேலே வைக்கிறதுக்கு, இந்த பன்னக்கோட்டா மேலே வைக்கிறதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம பால் ஊற்றி வச்சுருந்தோம். அது பார்த்திங்கன்னா நல்லா உறைஞ்சி அந்த ரூம் டெம்பரேச்சர்லேயே உறைஞ்சிருக்கும். இந்த மாதிரி பிளேட்டை வச்சு மாற்றி தலைகீழ முடி வச்சு மாற்றி எடுத்திங்கன்னா அப்படியே அழகாக அச்சு மாதிரி வந்துடும். அதிகமாக ஃப்ரீசர்லலாம் கொண்டு வச்சிடாதீங்க, அது எடுக்க முடியாது, ரொம்ப டைட்டாக கல் மாதிரி ஆகிடும். அது ஜெல்லு மாதிரி இருக்கும் அது. இப்போ இது மேலே நம்ம வந்து பீட்ரூட் சிரப்பு பயன்படுத்துங்க. பீட்ரூட் சிரப்பை இது மேலே நம்ம அப்படியே எடுத்து ஊற்றிக்கிறோம். ஊற்றுனீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு இந்த ஜவ்வரிசி அப்படியே முத்து முத்தாக இருக்கும் மேலெல்லாம். இந்த சிரப்பு அப்படியே சைட்லெல்லாம் வழிஞ்சி அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா இனிப்பாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மேலே நம்ம கேரட்டை வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். பீட்ரூட்டை துருவி சிரப்பு பண்ணிட்டோம், கேரட்டை துருவி பேஸ்ட்டு பண்ணியிருக்கோம். அந்த பேஸ்ட்டை இந்த பன்னக்கொட்டாவுக்கு மேலே நீங்கள் கார்னிஷுக்கு வச்சிங்கன்னா இந்த சிகப்பு கலருக்கு அது மஞ்சளாக நல்லா மஞ்சள் கலரில் இருக்கும். அது வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாகவும் வரும். இதை வச்சு இந்த கேரட்டு பேஸ்ட்டை வச்சு அது மேலே நீங்கள் நம்ம வந்து ஒரு முனியாக, இந்த முனியில் கொழுந்து மாதிரி இருக்கும், மூணு இலையாக இருக்கும். அந்த புதினா இலையை அது மேலே வச்சிடுறோம்.
புதினா இலையை இப்போ மேலே வச்சுருங்க. இப்போ அட்டகாசமாக கார்னிஷ் ஆகிட்டு ரொம்ப ஈஸியாக, ரொம்ப எளிமையாக, ரொம்ப செலவு இல்லாமல் டக்குன்னு இது செய்யலாம். இது வந்து அந்த உரையிறதுக்கு மட்டும்தான் டைம் எடுத்துக்கும். இந்த மாதிரி நீங்கள் சூப்பராக செஞ்சு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக சமைக்க தெரியாதவங்க கூட இந்த பண்ணக்கொட்டாவை ரொம்ப எளிமையாக ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப செலவெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் சூப்பராக இந்த மாதிரி வீட்டிலையே நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தாக, பாதுகாப்பாக, ரொம்ப சத்தாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை என்னென்னலாம் சேர்க்கலாமோ காய்கறிகள், பழங்கள்லாம் சேர்த்து நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருக்கும் திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு விசேஷங்களில் செய்யலாம். இப்போ அதை நீங்கள் கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ டெலிஷியஸாக இருக்கும். அப்படி சாப்பிட சாப்பிட அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரே ஆள் இது எல்லாத்தையுமே சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் பன்னக்கோட்டா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களோட வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய சொந்தக்காரவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். இந்த மாதிரி பன்னக்கோட்டா செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.